செந்தமிழே உயிரே நறுந்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே நைந்தா எனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. வணக்கம் எனது அருமை அரசு போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கின்ற தமிழ் உறவுகளே, இன்றும் நாம் தொடர்ச்சியாக பொருளியல் சார்ந்த அதிமுக்கிய இருபது வினாக்களை பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், நேரடியாக காணொலிக்குள் சென்று விடலாம். முதல் வினா உங்கள் திரையிலே, இந்தியா தசம நாண முறை நாணய முறைக்கு மாறிய காலம். இந்தியா தசம நாணய முறைக்கு மாறிய காலம் ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் இந்தியா தசம நாணய முறைக்கு மாறியது. அடுத்த வினா, இந்தியாவில் தேசிய வருமானம் எத்தனை முறைகள் வாயிலாக கணக்கிடப்படுகிறது? இந்தியாவில் தேசிய வருமானம் மூன்று முறைகள் வாயிலாக கணக்கிடப்படுகிறது. அடுத்த வினா, இந்திய ரிசர்வ் வங்கியின் முதல் கவர்னர் யார்? மிக மிக முக்கியமான வினா. இந்திய ரிசர்வ் வங்கியின் முதல் governor Sir Osborne Smith. Option A, Sir Osborne Smith, இந்திய ரிசர்வ் வங்கியின் முதல் கவர்னர். அடுத்த வினா, I do what I do என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? I do what I do, I do what I do என்ற புத்தகத்தை எழுதியவர் ரகுராம் ராஜன் அவர்கள். அடுத்த வினா, முதல் தொழிற்கொள்கை தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. முதல் தொழிற்கொள்கை தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. அடுத்த வினா உங்கள் திரையிலே, தேசிய மேம்பாட்டுக் கழகம் நிறுவப்பட்ட ஆண்டு எது? தேசிய மேம்பாட்டுக் கழகம் நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு. அடுத்த வினா, இந்தியாவில் பசுமை புரட்சியை அறிமுகம் செய்தவர்கள் யார்? எம் எஸ் சுவாமிநாதன் மற்றும் சி சுப்பிரமணியம் அவர்கள். எம் எஸ் சுவாமிநாதன் மற்றும் சி சுப்பிரமணியன் அவர்கள் இந்தியாவில் பசுமை புரட்சியை அறிமுகம் செய்தவர்கள் இவர்கள் இருவர்தான், எம் எஸ் சுவாமிநாதன் மற்றும் சி சுப்பிரமணியன். அடுத்த வினா, இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டின் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்திய மக்கள் தொகை அளவு என்ன? ஆயிரத்தி இருநூற்றி பத்து மில்லியன் என்பது சரியான விடை. அடுத்த வினா உங்கள் திரையிலே, பின்வருவனற்றுள் எந்த ஒன்று பணத்தின் முதன்மையான பணி ஆகும்? பின்வருவனற்றுள் எந்த ஒன்று பணத்தின் முதன்மையான பணி ஆகும்? மதிப்பினை அளவிடும் அளவுகோல். மதிப்பினை அளவிடும் அளவுகோல். அடுத்த வினா, கீழ்கண்டவற்றில் எந்த கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது? இந்திரஜித் குப்தா கமிட்டி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் அமைக்கப்பட்ட கமிட்டி இந்திரஜித் குப்தா கமிட்டி. அடுத்த வினா உங்கள் திரையில, இந்தியாவில் முதல் திட்டக்குழு யாருடைய தலைமையில் அமைக்கப்பட்டது? இந்தியாவில் முதல் திட்டக்குழு பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்டது. அடுத்த வினா உங்கள் திரையில, இந்தியாவில் நில சீர்திருத்த நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக முதன் முதலில் இடைத்தரகர்களை ஒழிப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் தான் இந்தியாவில் நில சீர்திருத்த நடவடிக்கை ஒரு பகுதியாக முதல் முதலில் இடைத்தரகர்களை ஒழிப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டது.
அடுத்த வினா உங்கள் திரையில, இந்தியாவில் தேசிய வருமானத்தை கணக்கிடும் போது கீழ்கண்டவற்றுள் எவை பிரச்சனையாக இருப்பது? பணமில்லா பரிவர்த்தனைகள். Option A. இந்தியாவில் தேசிய வருமானத்தை கணக்கிடும் போது கீழ்கண்டவற்றில் எவை பிரச்சனையாக இருப்பது? பணமில்லா பரிவர்த்தனைகள். அடுத்த வினா, பதினான்காவது நிதிக்குழுவின் தலைவர் யார்? பதினான்காவது நிதிக்குழுவின் தலைவர் Y V Reddy. Option C. அடுத்த வினா, வெண்மை புரட்சியின் தந்தை. வெண்மை புரட்சியின் தந்தை வி குரியன். வெண்மை புரட்சி, ஏற்கனவே நாம் பசுமை புரட்சி பார்த்தோம், இது வெண்மை புரட்சி. வி குரியன் அவர்கள் தான் வெண்மை புரட்சியின் தந்தை என கருதப்படுபவர். அடுத்த வினா, பட்டியல் ஒன்றை இரண்டுடன் பொருத்த வேண்டும், பொருத்துகவாக இருக்கிறது. இடதுபுறத்திலே கோத்தாரி, ராஜா செல்லையா, ஜவஹர்லால் நேரு, எம் எஸ் சுவாமிநாதன் என்றும், வலதுபுறத்திலே நிதிக்குழு, கல்விக்குழு, பசுமை புரட்சி, திட்டக்குழு என்று இருக்கிறது. கோத்தாரி கல்விக்குழு, ராஜா செல்லையா நிதிக்குழு, ஜவஹர்லால் நேரு திட்டக்குழு, எம் எஸ் சுவாமிநாதன் பசுமை புரட்சி. எனவே இரண்டு ஒன்று நான்கு மூன்று என்பது இதற்கு சரியாக பொருந்திய விடை. அடுத்த வினா உங்கள் திரையில, பேராசிரியர் டெண்டுல்கர் வரையறைப்படி ஒரு மனிதன் ஏழை என்று, அதாவது இரண்டாயிரத்தி நான்கு இரண்டாயிரத்தி ஐந்தின் படி அவனுடைய மாத வருமானம் கிராமத்தில் ரூபாய் டேஸ் குறைவாகவும் மற்றும் நகரத்தில் ரூபாய் டேஸ் குறைவாகவும் இருந்தால் மட்டுமே குறிப்பிடப்படுவார் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. பேராசிரியர் டெண்டுல்கர் வரையறைப்படி ஒரு மனிதன் ஏழை என்று, அதாவது இரண்டாயிரத்தி நான்கு இரண்டாயிரத்தி ஐந்தின் படி அவனுடைய மாத வருமானம் கிராமத்தில் ரூபாய் டேஸுக்கும் குறைவாகவும் மற்றும் நகரத்தில் ரூபாய் டேஸுக்கு குறைவாக இருந்தால் மட்டுமே அவ்வாறு குறிப்பிடப்படுவார்கள் என்று வினா எழுப்பப்பட்டிருக்கிறது. இதற்கு சரியான விடை, அதாவது ஒரு மனிதன் ஏழை என்று அவனுடைய வருமானத்தில் கிராமத்தில் ரூபாய் நானூத்தி நாற்பத்தி ஆறு புள்ளி ஆறு எட்டுக்கு குறைவாகவும் அதே நகரத்தில் ரூபாய் ஐநூத்தி எழுபத்தி எட்டு புள்ளி எட்டிற்கு குறைவாகவும் இருந்தால் மட்டுமே அவன் ஏழை என்று குறிப்பிடப்படுவான். இது பேராசிரியர் டெண்டுல்கருடைய வரையறைப்படி ஆண்டு இரண்டாயிரத்தி நான்கு இரண்டாயிரத்தி ஐந்தின் படி. சரி, அடுத்த வினா உங்கள் திரையில, சர்வாதீன மற்றும் வணிக நடவடிக்கைகள் தடுப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. சர்வாதீன மற்றும் வணிக நடவடிக்கைகள் தடுப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. அடுத்த வினா பொருத்துக வினா. ஒன்பதாவது திட்டம், பத்தாவது திட்டம், பதினோராவது திட்டம், பன்னிரெண்டாவது திட்டம் என்று இடதுபுறத்திலும் வலதுபுறத்திலே அதற்கான ஆண்டுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு சரியாக பொருந்திய விடை ஒன்பதாவது திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்தி இரண்டு வரை, பத்தாவது திட்டம் இரண்டாயிரத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்தி ஏழு வரை, பதினோராவது திட்டம் இரண்டாயிரத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்தி பனிரெண்டு வரை, பதினோராவது திட்டம் மன்னிக்கவும், மீண்டும் ஒரு முறை பார்த்து விடலாம். ஒன்பதாவது திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்தி இரண்டு, பத்தாவது திட்டம் இரண்டாயிரத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்தி ஏழு, ஆஹ் பதினோராவது திட்டம் இரண்டாயிரத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்தி பனிரெண்டு, பனிரெண்டாவது திட்டம் இரண்டாயிரத்தி பனிரெண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினேழு. எனவே ஆப்ஷன் நான்கு ஒன்று இரண்டு மூன்று. மீண்டும் ஒரு முறை பார்க்கலாம். ஒன்பதாவது திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்தி இரண்டு, பத்தாவது திட்டம் இரண்டாயிரத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்தி ஏழு, பதினோராவது திட்டம் இரண்டாயிரத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்தி பனிரெண்டு, பனிரெண்டாவது திட்டம் இரண்டாயிரத்தி பனிரெண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினேழு. எனவே இதற்கு நான்கு ஒன்று இரண்டு மூன்று என்பது சரியாக பொருந்திய விடை. அடுத்த வினா உங்கள் திரையிலே, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு. மிக மிக முக்கியமான வினா. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு இரண்டாயிரத்தி ஐந்து. இந்த இருபது வினாக்கள் நிச்சயமாக உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் நிச்சயம் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த காணொலியிலிருந்து விடைபெற்றுச் செல்கிறேன். விடைபெற்றுச் செல்லும் நான் அரசு போட்டித் தேர்வு பயிற்சியாளர் விருதுநகர் சீனிவாசன். நன்றி, வணக்கம்.